எஸ்எஸ் கார்டனில் வந்து ஒருத்தர் வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அவரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அவளை கேட்போம். ஹலோண்ணா, எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்கள் சார். நல்லா இருக்குங்க சார்.
நீங்கள் எந்த ஏரியாவில் வந்திருக்கீங்க?
ஊட்டியிலேருந்து.
ஊட்டியிலேருந்து வாங்கியிருக்கீங்க. இது உங்களோட வீடு தாங்களா கட்டிகிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார், எங்களோட வீடு தான்.
சூப்பர் சூப்பர்.
ம்.
எந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து வந்தீங்க?
அட்வர்டைஸ்மெண்ட் இல்லை சார், ஆள் அண்ணனை பற்றி சொன்னாங்க, நம்ம கேட்டுட்டு வந்தோம்.
ஓகே, ஒரு நல்ல நம்பிக்கையாக உள்ளே வந்திருக்கீங்க.
நம்ம ஆமாங்க.
ஓகே ஓகேங்க.
Okay sir.
எந்த அளவுக்கு அவர் நம்புறீங்க?
ஃபுல்லாக நம்புகிறோம் சார், 100% நம்புகிறோம்.
உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க சைட் வாங்குறதுக்கு?
சைட் வாங்குறதுக்கு என்ன உதவி எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
எத்தனை சென்ட் வாங்கியிருக்கீங்க?
நான் 2.5 சென்ட் வாங்கியிருக்கிறேன்.
2.5 சென்ட் வாங்கிட்டீங்க.
ம்.
ஓகேங்க. எல்லாம் திருப்தியாக இருக்குங்களா உங்களோட சர்வீஸ் எல்லாமே?
எல்லாம் திருப்தியாக இருக்குது.
வீடியோவில் சொல்கிறவங்க இல்லாட்டி இவங்க நேரடியாக நடந்துக்கிறவங்க எல்லாமே பெர்ஃபெக்டாக நடந்துக்கிறாங்களா?
எல்லாம் ஃப்ரீயாக அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது.
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, எந்த ஒரு குளறுபடியில் கிடையாது.
ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் குளறுபடியெல்லாம் கிடையாது.
தண்ணி வசதி மற்றவரோட வசதியில் எப்படி இருக்குதுங்க?
எல்லாமே சௌரியமாக தான் இருக்குது.
எல்லாமே சௌகரியமாக தான் இருக்குது. ஓகே ஓகேங்க.
சௌரியமாக தான் இருக்குது.
இந்த அளவுக்கு வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறீங்க?
ஓகே. ஆமாங்க. ஃபினிஷிங் இப்போ நம்ம பில் ஆச்சுன்னா உடனே ஃபினிஷிங் ஆயிரும்.
உடனே ஃபினிஷிங் பண்ணிடுவீங்க, சீக்கிரம் பால் காய்ச்சிடுவீங்க.
ஃபினிஷிங் பண்ணி கண்டிப்பாங்க.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
Right, okay, thank you.
Hello guys, நான் உங்கள் திருப்பூர் வாக்கர். இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கார்டனில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பண்ணியிருந்திருப்போம், லேண்ட் இந்த இங்கேருந்து பண்ணியிருப்போம். இது வந்து செகண்ட் வீடியோ. ஏன் நம்ம இங்கே செகண்ட் வீடியோக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணும்போது உங்கள் ஸ்டார்டிங் லெவலில் இருந்தாங்க. இது செகண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கேன். இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்குது. சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு நல்ல விஷயத்தை மறுபடியும் சொல்லலாம்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் இடம் வாங்கி வீடு கட்டி கொடுத்த பட்ஜெட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் 12,99,000 வீடு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் அந்த பட்ஜெட்டு தான் பண்ணுவாங்களாம் கிடையாதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க. நம்ம எந்த லெவலுக்கு நம்ம ஒரு ட்ரீம் ஹவுஸ் கொடுக்குறோம், ஒரு மாடல் கொடுக்குறோமோ அது எந்த பட்ஜெட்டில் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ஏரியாக்குள்ளே வந்து இவங்க ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. பக்கத்தில் பக்கத்தில் ஊட்டி இருக்குது. நம்ம ஒரு வெக்கேஷன் எங்கே போகலாம்னாலும் பக்கத்தில் போயிட்டு வந்துடலாம். பக்கத்தில் பார்த்தா கோயம்புத்தூர் இருக்குது. எல்லாம் நடுவில் மேட்டுப்பாளையம் எல்லாமே தெரியும், சென்டர் மையமாக தான் இருக்குது. இங்கே வந்து எல்லா வசதியும் இருக்குது. தண்ணி வசதி இருந்தாலும் சரி, கரண்ட் வசதி இருந்தாலும் சரி, எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. அதனால தான் நிறைய மூவ் ஆகிட்டு இருக்குது. இடம் வாங்குறவங்க, வீடு வாங்குறவங்க சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நான் ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதாவது மேட்டுப்பாளையத்துக்கும் அன்னூருக்கும் நடுவில் பகலூர் இடத்துல இங்கே இருக்குது. என்ன இங்கேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ நம்ம அதிகம் பேச வேணாம். ஏன்னா வந்து இந்த வீடியோக்குள்ளே என்னென்ன பண்ணுறாங்க, பில்டிங் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, எந்த மாதிரி கம்பி கட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம இன்ஜினியர் நம்ம தெளிவாக கேட்க போகிறோம். அது இல்லாமல் எஸ்எஸ் கார்டன் ஓனர்ட்டையும் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கேட்க போகிறோம். யாரெல்லாம் வீடுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களோ அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எஸ்எஸ் கார்டனில் வந்துட்டோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சாரை மீட் பண்ணியிருந்தோம். நம்ம செகண்ட் டைம் மீட் பண்ணியிருந்திருக்கோம். இப்போ உள்ள நிலவரம் பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் அப்படி கேட்போம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் சார். ஓகே சார். சார், நம்ம லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க சார்?
சரிங்க. ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. நிறைய கஸ்டமர் உங்கள் யூடியூப் சேனலை பற்றி நிறைய புக் பண்ணியிருந்தாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
அண்ட் அது இல்லாமல் அவங்க thanks சொல்ல சொன்னாங்க. உங்களுக்கு எங்கள் கஸ்டமர் வந்து கிடைக்கிறதுக்கு வந்து thanks சொல்ல சொன்னாங்க.
ஓகேங்க. ஓகே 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 ஓகேங்க.
அண்ட் நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாமே வீடு ஆரம்பிச்சிட்டோம்.
Okay sir.
அன்றைக்கி வரும்போது இவ்வளோ வீடு இருந்திருக்காது. நீங்கள்
இல்லை இல்லை, கண்டிப்பாக இல்லை. அதாவது நம்ம எனக்கு அவங்க thanks சொல்கிறதில்ல, உங்களுக்கு தான் சார் thanks சொல்லணும். ஏன்னா இந்த லோ பட்ஜெட்டில் இவ்வளோ குவாலிட்டியான வீடு கொடுத்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதனால தான் உங்களை எல்லோரும் தேடி வர்றாங்க. அதனால் உங்களுக்கு thanks சொல்லணும். இப்போ உள்ள ட்ரெண்டிங் எப்படி சார் போயிட்டு இருக்குது?
நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாமே நிறைய புக்கிங் போயிட்டுருக்கு.
போயிட்டுருக்கு. ஓகேங்க.
லேண்ட் ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. நம்ம பழைய ரேட்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, அப்போ லாஸ்ட் வீடியோ என்ன சொல்ல அதே இருக்கீங்க.
அதே ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, சூப்பருங்க.
12,99,000 ரூபாய்க்கு நம்ம வீடு கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பெட்ரூம் வந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார். ம். ஓகே ஓகேங்க.
அண்ட் டபுள் பெட்ரூம் வந்து 15 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓ, டபுள் பெட்ரூமு. Okay okay.
15 லட்ச ரூபாய். இந்த பட்ஜெட்டில் யாரும் இங்கே லோக்கலில் பண்ணல.
ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம்.
அது நல்ல மெட்டீரியலில் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
காலம் பிளின்த் எல்லாம் போடாமல் தான் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம காலமெல்லாம் போட்டு தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க சார்.
பர்ஃபெக்டாக பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ எந்த அளவுக்கு சார் புக்கிங் ஆகிருக்குது?
புக்கிங் ஒரு 50% மேலே முடிஞ்சிருச்சு.
50% மேலே போயிடுச்சுங்களா? ஓகே ஓகேங்க சார். இன்னும் எத்தனை சைடு சார் இருக்கும்? அதாவது குயிக்காக போயிட்டு இருக்குது. அந்த வீடியோ மூலியமாக வரவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
உங்கள் வீடியோ மூலியமாக வரவங்களுக்கு வந்து ஸ்பாட் புக்கிங் பண்ணாங்க அப்படின்னா ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
கோல்டு காயின் ஆஃபர் வச்சுருக்கீங்க.
ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார். அதாவது நேராக, அதாவது இன்னும் சைட்டோட நான் லேட்டாக லேட்டாக அதே ரேட் அதிகமாகுங்களா, இல்லை அதே ஒரு ரேட்டு வந்து முடிகிற வரைக்கும் வச்சுருப்பீங்களா?
இல்லை, லேண்ட் காஸ்ட் அதிகமாக தானே செய்யும்.
Okay okay.
Material cost அதிகமாகும்.
ம்.
நம்ம இருக்கிற ரீசனபிளாக தான் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே ஓகேங்க.
நாளுக்கு நாள் எல்லா மெட்டீரியல் ரேட் அதிகமாகிட்டுருக்கு. அதனால் சீக்கிரமாக பண்ணீங்க அப்படின்னா இந்த ரேட்லேயே பண்ணிக்கலாம்.
ம் ம். இது ரேட்டில்
ரொம்ப நாள் கழித்து வந்தீங்க அப்படின்னா சைட் இருக்குமாங்கிறதே டவுட்டு தான். அப்புறம் சேல் ஆயிரும்.
கண்டிப்பாக இல்லை சேலாயிரும். Okay sir. Sir, லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்தோம் வாட்டர் can ஒரு டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, எந்த அளவு சொல்லியிருந்தீங்க? ஏன்னா வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் புதுசாக பார்க்க வருவாங்க. பழைய வீடியோ வந்து பார்ப்பாங்களான்னு தெரியாது, புதுசாக பார்க்குறாங்க பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அப்டேட் மாதிரி கொடுத்துடலாம். இங்கே என்னென்ன வசதிகள் இருக்குது சார்?
தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே.
நீங்கள் ஸ்டார்டிங் வரும்போது தார் ரோடு வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாகவே தார் ரோட் போட்டுட்டோம்.
ஆமாம் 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 ஆமாம்
And water tank facilities already இருக்குது.
ஆமாம் ஆமாங்க.
எல்லா சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் டேப் போட்டு ஒவ்வொரு சைட்டுக்கும் ரெகுலராக தண்ணி வர மாதிரி நம்ம அது லைஃப் டைம் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் தண்ணிங்கிறது.
ம். ஓகே ஓகேங்க. தார் ரோடை பொறுத்து எத்தனை அடிங்க இது?
EB 40 ஃபீட் ரோடு நம்ம தார் ரோட் போட்டிருக்கோம்.
45 அடி.
30 ஃபீட் ரெண்டுமே இருக்குது.
ஓகே ஓகே, ரெண்டுமே வச்சுருக்கீங்களா? ஓகே. தண்ணி டேங்க் எத்தனை லிட்டர் இருக்கும்?
டேங்கர் ஆக்சுவலி வந்து காமனுங்க, 40,000 லிட்டர் கெப்பாசிட்டிங்க.
ஓகே ஓகே. ம்
இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் வந்து இண்டிவிஜுவல் டேப் போட்டு ரெகுலராக வாட்டர் சப்ளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் இபிங்கிறது நம்ம ஒவ்வொரு சைட்டுக்கும் இண்டிவிஜுவலாக தனித்தனியாகவே இபி இருக்குது சைட்லேயே.
ரெகுலராக கொடுக்குறீங்க. ஓ சூப்பர் சார். சார் நல்லா, அதாவது நீங்கள் வீடும் கட்டி கொடுக்குறீங்க, லேண்டும் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு இருப்பாங்க பார்த்தீங்க, அதாவது லோன் போட்டு வீடு கட்டவும் இருக்காங்க, லேண்டு வாங்கணும் இருக்கிறாங்க, அதே ரெடி கேஷ் ஃபஸ்ட் ஸ்பாட்டாக வந்து ரெடி கேஷ் பண்ணக்கூடியும் இருக்காங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி லோன் போட்டு வீடு வாங்கினாலும் சரி, லேண்டு வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குங்களா?
மெயின் கான்செப்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட் எடுக்கிறனாலே மற்ற இடத்துல வந்து 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா இருந்தாலே மினிமமே 1.5 சென்ட் 1.75 சென்ட் எடுக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சைட்டில் ஒரு 2 ரூபா 3 ரூபா இருந்தாலே வீட்டோடய லேண்டு பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா நம்ம நல்ல நல்ல பேங்கோட டைப் வச்சுருக்கோம்.
ம்
ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க்லையும் டைப் வச்சுருக்கோம். கஸ்டமருக்கு எந்த மாதிரி ப்ரொஃபைல் பார்த்துட்டு எந்த பேங்க்கில் சூட்டபிள்னு பார்த்துட்டு நம்ம அந்த மேக்ஸிமம் லோன் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. ம்
அவங்களுக்கு என்ன லோன் கேட்குறாங்க, மாதம் எவ்வளோ கட்ட முடியும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க.
ஓகே. ம் ம் ஓகே ஓகேங்க.
ஸோ லோன் ஃபெசிலிட்டி 100% இருக்குது. அவங்க சிபில் ஸ்கோர் மட்டும் அஃபெக்ட் ஆகாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து லோன் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை.
ஓகே. ம் ஓகே. அந்த அட்வான்ஸாக எவ்வளோ கேட்பீங்க சார்?
அட்வான்ஸ் டோக்கன் 10,000 ரூபா மட்டும் தான் நம்ம கேட்குறோம். அவங்க லோன் எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் ரிமைனிங் அமௌண்ட் என்னன்னு பார்த்து, ஃபார் எக்ஸாம்பிள் 15 lakhs வந்து பட்ஜெட் வருது அப்படின்னா அவங்க ஒரு 13 லட்ச ரூபா லோன் வருது அப்படின்னா 2 லட்ச ரூபா அவங்க கையிலேருந்து கொடுத்தா போதும்.
ம் ம்
லோன் எவ்வளோ வருதுங்கிறத பார்த்தா நம்ம பண்ண போகிறோம்.
ஓகே சார், எல்லா டீட்டெயிலும் தெளிவாக கொடுத்துருக்கோம். இந்த பில்டிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறீங்க, அவங்க இன்ஜினியர் வச்சுருந்து நீங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அவங்களோட இன்ஜினியர் பற்றி எவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்கலாங்களா?
கண்டிப்பாக இன்ஜினியர் ஆர்கிடெக்ட் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
ப்ராப்பராக தான் நம்ம பண்ணிட்டுருக்கோம் எல்லாமே.
ம் ம்
ஸோ நீங்கள் டேரெக்டாக இன்ஜினியர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள்.
கேட்டலாம். இப்போ வந்து நம்ம சார் வந்து என்னென்ன அதாவது ஆக்டிவிட்டிஸ் நடத்துக்கு எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாரு. இப்போ பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் எந்த அளவுக்கு கட்டுறாங்க இல்லை இன்ஜினியர்ட்டு எல்லாம் கையில் இருக்குது. அதாவது என்ன கம்பி கட்டுறாங்க, என்ன எந்த மாதிரி சிமெண்ட்டு, எந்த மாதிரி மணல், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இன்ஜினியர் கேட்போம். வாங்க போகலாம். இப்போ நம்ம வந்து எஸ்எஸ் கார்டு எல்லாருக்கும் ஏற்கனவே நம்ம வந்து ஓனர்கிட்ட பற்றி எல்லாமே டீட்டெயில் கேட்டோம். இப்போ வந்து நம்ம கூட இன்ஜினியர் இருக்கார். நம்ம ஒரு இடம் வாங்கிட்டோம், நல்ல இன்ஜினியர் வச்சு கட்டணும், நம்ம எங்கே போகிறது? அதனால் அவங்கள்ட்டே நம்ம கேட்போம். அந்த ஸ்பெஷலிஸ்ட் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ இந்த இன்ஜினியரோட அனுபவம் நம்ம கேட்போம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
Okay sir.
சொல்லுங்கள் சார்.
இப்போ எஸ்எஸ் கார்டில் வந்து இது வரைக்கும் எத்தனை இடம் எத்தனை வீடு நீங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க இது வரைக்கும்?
சார், எஸ்எஸ் காலனி இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வீடு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இனி ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்மளுக்கு ஒரு 25 வீடு பக்கம் வரப்போகுதுங்க.
25 வீடு வச்சுங்களா? ஓகே ஓகே.
25 வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லோன் ப்ராசஸிங்கில் இருக்குது.
ம் ம் ஓ சூப்பர் சூப்பருங்க.
முடிஞ்சுன்னா ஆல்மோஸ்ட் அதை ஆரம்பிச்சிருவோம்
இப்போ வந்து நீங்கள் வீடு கட்டினா வந்து எல்லாமே குவாலிட்டி வேணும் நம்ம கஸ்டமர் கேட்போம். இப்போ நானே ஒரு இடம் வாங்கணும் பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாக தான் எதிர்பார்ப்பேன். அதை மணலாக இருந்தாலும் சரி, கம்பியாக இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நீங்கள் அஸ்திவாரம் எந்த அளவுக்கு போடுவீங்க, எப்படியெல்லாம் கட்டுவீங்கன்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணி கொடுத்துட்டீங்க கஸ்டமருக்கு?
சார். எல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்று வச்சுருக்குங்க சைட்டில், நம்ம இதில் வந்து இப்போ ஆஃபீஸில்.
ம்
ஸோ அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் வந்து என்ன இருக்கோ அதை நம்ம ஸ்டாண்டர்டாக வந்து பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ம்
ஒரு பேஸ்மெண்ட் எவ்வளோ ஹைட் இருக்கணும், ஒரு லிண்டல் எவ்வளோ ஹைட்டில் பண்ணணும், அதே மாதிரி டோர் எப்படி நம்ம வந்து என்ன சைஸில் இது பண்ணணும், எல்லாமே வந்து ஸ்பெசிஃபிகேஷன் ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்டாண்டர்டாகவே பண்ணி கொடுத்துக்கோங்க.
ம் ம்
எல்லா மெட்டீரியலுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ISO material தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பிராண்ட் கிடையாது, எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி இது பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகே. நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அதாவது 12,99,000 வீடு பண்ணி கொடுக்குறீங்க. இப்போ நான் ஒரு இடம் வாங்கி எனக்கு அதிகமாக வேணால் வீடு கட்டணும் பட்ஜெட்டில், அதாவது ஒரு 12,99,000 வேணால், எனக்கு 20 லட்ச ரூபாய்க்கு வீடு வேணும், இல்லை ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வேணும், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனோடு வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய கஸ்டமருக்கு ஆப்ஷனோடு பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சார், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துக்கலாங்க.
ம்.
ஏன்னா நம்மளுடைய கான்செப்ட் என்ன, எல்லாத்துக்கும் வீடுங்கிறங்காட்டி தான் நம்ம அந்த லோ பட்ஜெட் கான்செப்டே கொண்டு வந்தது.
ஓகே ஓகேங்க.
ஸோ லோ பட்ஜெட் கேட்டகரியில் வரவங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். அது போக வந்து பண்ணால் எனக்கு இந்த பட்ஜெட்டு தாங்க, எனக்கு இவ்வளோ சென்ட் இடத்துல வந்து பண்ணால் இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வேணும்னா அந்த இதுக்கும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம் ம்
அப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு ஆக்குபே, ஸோ வந்து ரெடியாக எனக்கு வேணுங்க அப்படின்னா அந்த கேட்டகரி பீப்புளுக்கும் வந்து வீடு வந்து அவைலபிள் வச்சுருக்கோம்.
ம் ம்.
ஸோ அவங்க கேட்குற பட்ஜெட்டுக்கும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே சார். சில பேருக்கு பணம் வந்து ரெடி கேஷாக வச்சுருந்துருப்பாங்க. எனக்கு குயிக்காக வீடுன்னு நினைப்பாங்க. லோன் போட்டு கட்டுறவங்க ஸ்லோவாக பண்ணுவாங்க. அந்த மாதிரி பர்சன் எப்படி பண்ணி கொடுப்பீங்க?
ஸோ எல்லா கேட்டகரியும் நம்ம பண்ணலாங்க சார்.
ம்
அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி கேஷ் வச்சுருந்தீங்கனாலும் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ரெடி டு ஆக்குபேனா ரெடியாக அப்படிங்கும்போது 1 மந்தில் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம்.
ம். ஓ.
ஆல்ரெடி வீடு இருக்கும்.
ம் ம்.
ஸோ 1 மந்தில் நம்ம ஃபினிஷிங் பண்ணி ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம்.
ஓகே ஓகேங்க.
இதே வந்து அந்த ரெடி கேஷ் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்டகரி இருப்பாங்க. ஸோ இடத்த பார்க்கணும்பாங்க, வாஸ்துப்படி பிளான் போடணும்பாங்க, ப்ராப்பராக எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம அதே மாதிரி பேசிக்கில் பண்ணி கொடுத்துடலாம்.
ம் ம் ம்.
ஸோ அவங்களுக்கு என்ன ஆகுன்னா ஸோ நம்பர் ஆஃப் பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாகும்.
ஓகே.
ஒரு 3 to 4 மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம் ப்ராஜெக்ட்டு.
ம். ஓகே ஓகே சார். இப்போ எல்லாமே கேட்டீங்க சார், இந்த எலக்ட்ரிஷன் ஒர்க் இருக்குது, அந்த டோர் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி குவாலிட்டியில் பண்ணி கொடுப்பீங்க எல்லாம்?
ஸோ எல்லாமே ISO material தான் யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணி கொடுக்குறாங்க.
எதுவுமே லோ குவாலிட்டி எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாதுங்க. என்ன ரீசன்னா எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வீடுங்கிறது அவங்களுடைய கனவாக இருக்கும்.
ஆமாம். ம்.
ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் அதில் தான் அவங்க இருக்க போகிறாங்க.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது ஸோ என்ன நம்ம பெஸ்ட்டாக என்னென்ன குவாலிட்டியான மெட்டீரியல் இருக்கோ எல்லாமே அது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணுறாங்க, ISO branded.
எல்லாமே ISO branded தான். ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப்ல, அதாவது நான் ஒரு லேண்டு வாங்கணும், வீடு கட்டணும் பார்த்தா எனக்கு தெரிஞ்ச கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன். எத்தனை பேர் அனுபவம் முக்கியமாக இருக்காங்க. மணல் எப்படி இருக்கும், எந்த ரகம், கம்பி இருக்குது, எந்த மாதிரி ரகம், செங்கல் இருக்குது, எந்த மாதிரி ரகம் சொல்லி நிறைய பேர் கொஸ்டின் இருக்கும். அந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு நான் தெரிஞ்ச அளவுக்கு கேட்டிருக்கேன். ஏன்னா பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச சில கொஸ்டின்கள் கேட்டிருக்கோம். எனக்கு மேலே நிறைய டவுட் இருக்குங்கிறவங்க நேராக நீங்கள் வந்துடலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் டீல்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். ஸ்க்ரீனில் எல்லாமே ஃபுல்லாக வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் வந்துடும். நீங்கள் கால் பண்ணி வந்து கேட்டாலும் சரி ஓகே. நீ நேராக வந்து லேண்டெல்லாம் பார்த்துட்டு இவங்க பண்ணுற வீடு இப்போ பார்த்துட்டு இடக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நம்ம ஓனர்கிட்ட கேட்டோமோ அது ஒரு வீடு நம்ம பில்டு பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடம் பார்த்தேன், இது ஒரு வீடு பில்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கிட்டத்தட்ட வந்து ஒரே சேம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம எத்தனை சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. ஏன்னா அது ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. நேராக வந்துருங்க. புக் பண்ணுற உடனே புக் பண்ணுங்க. ஏன்னா போயிடுச்சு போனால் இந்த மாதிரி அழகான அமைதியான இடம் கிடைக்காது கண்டிப்பாக. அதுவும் பார்த்தீங்கன்னா ஊட்டி பக்கத்தில் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்கிறது தான், ஊட்டி பக்கத்தில் இருக்குது, கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் சென்டரில் இருக்கும்போது இந்த மாதிரி இடம் கிடைக்க ரேர். அதுவும் குவாலிட்டியாகவும் தரமாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மற்ற இடத்துல எங்களை பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நேராக வந்து பார்த்தாலே தெரிஞ்சு போய் எல்லா வசதியுமே இருக்குது. தண்ணி வசதி இருந்தாலும் ஓகே, கரண்ட் வசதி இருந்தாலும் சரி, போக்குவரத்து வசதி எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தில் ஸ்கூல் வேன் உள்ளே வந்துட்டு போகுதுங்க. நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போதெல்லாம் ஒரு ஸ்கூல் வேன் வந்துட்டு போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஸ்பெஷல்ஸ் நிறைய இருக்குது. ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம எல்லாமே பார்த்துட்டு தெளிவு கேட்டோம். இதுக்கு மேலே எனக்கு தெளிவு பத்தலை வேணுங்கிறவங்க எல்லாமே வந்து உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். நம்ம இன்ஜினியர்ட்ட என்ன டவுட்ஃபுல்லாக கேட்டோமோ, ஓனர்கிட்ட என்ன டவுட்ஃபுல்லாக கேட்டோமோ எல்லாமே கிளியராக பதில் சொல்லியிருக்காங்க. ஓகே ஜி, இந்த மாதிரி இன்ஸ்டியூட் வேணும் அந்த வீடியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.